அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கல்லுப்பை வைத்து எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது வீட்டில் உலாவக்கூடிய தீய சக்தி, எதிர்மறை ஆற்றல், கண் திருஷ்டி இதெல்லாம் நீங்கணும் அப்படின்னாலும், அடகு வைத்த நகையை மீட்கணும் அப்படின்னாலும் இந்த கல் உப்பை பயன்படுத்தி நாம் எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வீட்டில் வந்து உலாவக்கூடிய தீய சக்தி, எதிர்மறை ஆற்றல் இதெல்லாம் விலகணும் அப்படிங்கும் பொழுது நீங்கள் வீடு துடைக்கிறீங்க இல்லைங்களா, அப்போ வந்து அந்த தண்ணீரில் ஒரு கைப்பிடி அளவு உப்பு போட்டு நீங்கள் துடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ சிவப்பு துணியில் வந்து கல் உப்பு கட்டி உங்கள் வீட்டு நிலைவாசல் படியில் தொங்க விடுறீங்க அப்படிங்கும் பொழுது தீய சக்தி வந்து வீட்டுக்குள்ளே நுழையாது. அதே மாதிரி வீட்டில் வந்து எந்த விதமான தீய சக்திகள் இருந்தாலும் அதை விரட்டி அடிக்கணும் அப்படிங்கும்பொழுது ஒரு சின்ன தட்டத்தில் நீங்கள் கல்லுப்பு நிரப்பி அதுக்கு நடுவில் வந்து ஒரு பச்சை கற்பூரம் சின்னதாக ஒரு துண்டு வச்சுட்டு நீங்கள் ஏற்றி விட்டுடுங்க. இந்த மாதிரி செய்கிறீங்க அப்படிங்கும்பொழுது உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தீய சக்தியாக இருந்தாலுமே அது விலகும். ஒரு சிலருக்கு வந்து பூஜை அறையில் கல் உப்பு வைக்கலாமா வேணாமா அப்படின்ற சந்தேகம் இருக்கும். ஆனால் பூஜை அறையில் தாராளமாக கல் உப்பு வைக்கலாம். நீங்கள் வைக்கும்பொழுது சின்ன அகலில் வச்சா கூடயும் அது நிறையா வைக்கணும். இந்த மாதிரி பூஜை அறையில் நீங்கள் கல் உப்பு நிரப்பி வைக்கிறீங்க அப்படிங்கும்பொழுது செல்வத்தை ஈர்த்துக்கிட்டே இருக்கும். இதே போல் செல்வத்தை ஈர்க்கணும் அப்படின்னா ஒரு சின்ன ஒரு மண் அகலில் வந்து நீங்கள் கல் உப்பை நிரப்பி அதுக்கு நடுவில் வந்து நீங்கள் சின்ன அளவில் வசம்பை கூட வைக்கலாம். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா கல்லுப்பு தீபம் ஏற்றி வழிபடக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு இருக்கும். கல்லுப்பு தீபம் ஏற்றி வழிபடுற குடும்பத்தில் உள்ள சிக்கல்கள் எல்லாமே தீருங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அமாவாசை தினம், பௌர்ணமி தினத்தில் வந்து இந்த கல் உப்பு பரிகாரம் செய்கிறீங்க தீபம் ஏற்றி அப்படிங்கும்பொழுது உங்கள் தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கும். வருமான தடைகள் எதுவாக இருந்தாலுமே நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ளே விலகுங்க. அதே மாதிரி ஒரு சின்ன கண்ணாடி கிண்ணத்தில் வந்து நீங்கள் கல் உப்பு நிரப்பிக்கிட்டு ஒரு எலுமிச்சம்பழம் வச்சு அந்த எலுமிச்சம்பழத்தை சுற்றியும் ஒரு நான்கு மிளகாய் சொருவி விட்டு நீங்கள் உங்கள் வீட்டு நான்கு மூலையிலையும் வைக்கிறீங்க அப்படிங்கும் பொழுது உங்கள் வீட்டில் வந்து எப்பேற்பட்ட திருஷ்டி இருந்தாலும் கெட்ட சக்திகள் இருந்தாலும் அது விலகும். இந்த உப்பையும் இந்த மிளகாயும் வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு நாளைக்கு வந்து எடுத்து கொட்டிட்டு மாற்றி இதே போல் நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் அடகுக்கு வந்து நகையை வச்சுட்டீங்க, அதை மீட்கவே முடியாத சூழ்நிலையில் இருக்கிறீங்க, தடங்கள் ஏற்பட்டுகிட்டே இருக்குது அப்படின்னா இந்த கல் உப்பு பரிகாரம் வந்து உங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் எப்போ செஞ்சாலும் காலையில் பத்து மணிக்கு முன்னாடி செஞ்சுருங்க. அப்படி இல்லைன்னா சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே செய்யுங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு கண்ணாடி கிண்ணத்தை வச்சுட்டு நீங்கள் புதுசாக கல் உப்பு வாங்கிட்டு வந்து அந்த கண்ணாடி கிண்ணம் ஃபுல்லாக கொட்டி நிரப்பிக்கோங்க. அதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக நீங்கள் மஞ்சத்தூள் பரப்பி விட்டுட்டு குங்குமத்தை அதுக்கு மேலே பரப்பி விட்டுடுங்க. இந்த கல்லுப்பு நிறச்சி உங்கள் வீட்டு பூஜை அறையில் மகாலட்சுமி படம் இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்கள் வச்சுடுங்க. அதுக்கப்புறமா அதை எடுத்துகிட்டு போய் அப்படியே உங்கள் வீட்டு பீரோவில் நீங்கள் நகை வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து வச்சுடுங்க. இந்த கல் உப்பு, மஞ்சள், குங்குமம் இது எல்லாமே மகாலட்சுமியோடைய அம்சங்க.
இதை இதை வந்து நீங்கள் செய்கிறீங்க அப்படிங்கும் பொழுது உங்கள் மனதார நீங்கள் வந்து உங்களுடைய கோரிக்கையை சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா செஞ்சு நீங்கள் எடுத்துகிட்டு போய் வைங்க. அடகுக்கு வச்ச நகை அப்படிங்கிறது சீக்கிரமாக உங்கள் வீட்டுக்கு திரும்பி வந்துடும். இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் எந்த நாளில் வேணாலும் செய்யலாம். குறிப்பிட்டு இந்த நாள் தான் செய்யணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. இருந்தாலுமே இந்த பிரபஞ்ச சக்தி நிறைஞ்சு இருக்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லப்போனால் அமாவாசை தினம், பௌர்ணமி தினத்தில் வந்து பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் அந்த நாளில் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கூடிய சீக்கிரம் பலன் அப்படிங்கிறது நல்லா தெரிய வரும். முடிஞ்ச வரைக்கும் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் செய்ய பாருங்கள். அப்படி முடியாதவங்க மற்ற நாட்களில் தாராளமாக செய்யலாம். இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.